வணக்கம் நேயர்களே, சேலம் வீரபாண்டி. இங்கேருந்து நம்ம மல்லசமுத்திரம் போகிற வழியில் ஆட்டையாம்பட்டி இருக்குங்க. வீரபாண்டியை தாண்டி ஆட்டையாம்பட்டி வரும். இந்த ஆட்டையாம்பட்டியில் கிழக்கு பார்த்த வீடுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு, ரெண்டு பெட்ரூமோடு இருக்கிற வீடுங்க. விற்பனைக்கு வந்திருக்கு, புது வீடு. அதோட விவரம் என்னங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுற்றிலும் காம்பவுண்ட் விட்டு இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. போர் இருக்குங்க. நல்லா இடம் விட்டு இந்த வீடு கட்டியிருக்காங்க. காம்பவுண்ட் சவர் கட்டியிருக்காங்க. இது ஹாலுங்க. ஹால் நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இதில் செல்ஃப் இருக்குது. நல்ல வென்டிலேஷனோடு இருக்குது. இது போருங்க. கிச்சனு. கிச்சனில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. நல்ல பெரிய ஜன்னல் வச்சு வெளிச்சமாக இருக்குது. செல்ஃப் இருக்குது. இந்த இடத்த டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது புது வீடுங்க. வேலை நடந்துட்டுருக்குது. இதை வாங்குறவங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இது பெட்ரூமு. அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இதனோட ரேட்டு நாற்பத்தி ரெண்டு லட்சம். இது கிழக்கு வாசல் வீடு. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது புது வீடுங்க. இந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை பற்றின வேறு ஏதாவது விவரம் வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கார் பார்க்கிங் இருக்கா என்னன்றது தெரியல. ஆனால் கேட்டு நல்லா பெரிய கேட்டாக இருக்குங்க. மற்ற ரூம்ஸை பற்றியும் நீங்கள் விவரத்தை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற mobile நம்பரில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.